உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். யோவான் 1:50. நீங்க இவ்வளோ நாள் பார்த்த அற்புதங்கள் அதிசயங்களை விட இனிமே வர அற்புதங்கள் அதிசயங்கள் பெருசா இருக்கும் அப்படின்னு தேவன் சொல்றாங்க. நீங்க இயேசுவை நம்பி வந்துட்டீங்க, முற்றிலும் அவர்கிட்ட வந்துட்டீங்கல்ல, ஒரு மனிதனை நம்பி வரல. அதனால இனிமே நடக்கிற அற்புதங்கள் ஆசீர்வாதங்கள் ரொம்ப பெருசா இருக்கும். அவரை நம்பி நான் மோசம் போயிட்டேங்க, இவரை நம்பி நான் மோசம் போயிட்டேங்க, இவங்க இருக்காங்களே இவங்களால் தான் என் வாழ்க்கை கெட்டு போச்சு, தெரியாம அவங்கள நம்பிட்டேங்க, ஏமாத்திட்டாங்க அப்படின்னு மனிதர்களை பற்றி நம்ம குறை சொல்றோம்ல. ஆனால் இயேசுவை நம்பி நீங்க வந்துட்டீங்க, அதனால அவர் ஏமாற்ற மாட்டாரு. மனிதன் மாதிரி கிடையாது. ஐயோ நம்ப வச்சு கழுத்து எடுத்துட்டாரு இந்த ஆளு, எத்தனையோ நம்ம காதுல கேட்குறோம் இல்ல. இந்த தேவன் இருக்காரு, நம்ப வச்சுட்டாருல, உங்களை நம்ப வச்சுட்டாரு. அற்புதங்கள் செய்வேன், உங்களை சுகப்படுத்துவேன், உங்களை குணப்படுத்துவேன்னு சொல்லிட்டாருல. அவர் நம்ப வச்சாரு, பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்களுக்காக செய்வார். சரிங்களா? அவர் தான் உங்களை இழுத்து வச்சிருக்காரு. நம்ப வச்சு நம்ப வச்சு அவர் பக்கமாக, இயேசு பக்கமாக உங்களை இழுத்து வச்சிருக்காரு. இயேசு என்னைக்குமே ஏமாற்ற மாட்டாரு. சரிங்களா? இப்ப இருக்கிறத விட நீங்க பெருசாதான் பெற்றுக்கொள்வீங்க. ஓகேங்களா? நீங்க அவரையே நோக்கி பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஆனாலும் கவலைப்படாதீங்க. ஐயோ ஒண்ணுமே நடக்கலையே, பயமா இருக்கு, அப்படியே வெறுமையா உட்கார வச்சிருவாரா, அப்படியே என் வாழ்க்கை முடிஞ்சிடுமோ அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா பெரிதான அற்புதங்களை நீங்க பார்ப்பீங்க. என் கண்ணால ஒரு பெரிய அதிசயங்களை கூட நான் பார்த்ததில்லை. என் வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதங்கள் கூட நான் என் வாழ்க்கையில் பார்த்ததில்லை. எத்தனை பேர் சொல்றீங்க? இல்லை, உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள் இருக்கு. இனிமேல் வரக்கூடிய உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதங்கள் இருக்குதுன்னு தேவன் சொல்றாங்க. நீங்க எதிர்பார்க்கலாம், நீங்க அதை எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா இயேசு ஏமாத்த மாட்டாரு. நீங்க பாருங்களேன், நம்ம ஆபிரகாம் சாராள் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுப்பேன், ஆனா மெசொப்பொத்தாமியால கொடுக்க மாட்டேன், கானான் நாட்டுக்கு போங்கன்னு தான் சொன்னாங்க. சொன்னோடனே ஓடி போயிட்டாங்க அவங்க. வீடை காலி பண்ணிட்டு, மெசொப்பொத்தாமியால இருந்து வீடை காலி பண்ணிட்டு இன்னொரு நாடு, ஃபாரின் நாட்டில் போய், கானான் நாட்டில் போய் உட்காந்துட்டாங்க. ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்காக தவமா தவம் இருந்து காத்துட்டு இருந்தாங்க. யாராவது சொல்லுவாங்களா? யாராவது சொல்லுவாங்களா குழந்தை எனக்கு கிடைச்சிடும்னு? யாராவது சொல்லுவாங்களா இது சரியாயிடும்னு? யாராவது சொல்லுவாங்களா என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் என்று? யாராவது சொல்லுவாங்களா? எத்தனை பேர் காத்துட்டு இருக்கீங்க? தேவன் இன்னைக்கு சொல்றாரு, நான் உங்களுக்கு செய்வேன், அதனால தைரியமா இருங்க.
நான் உங்களுக்கு செய்வேன். இப்படிதான் ஆபிரகாம் சாராள் கிட்ட சொன்னாங்க, குழந்தை கொடுப்பேன். போனோடனே வீடை காலி பண்ணிட்டு கானான் நாட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. அங்கே போய் உட்கார்ந்தாங்க. எவ்வளோ நாளுங்க உட்கார்ந்தாங்க? 25 வருடம். ஏன் அந்த 25 வருடம் எப்படிங்க வெறுமையாகவே உட்கார முடிஞ்சிச்சு? எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் தேவன் அவங்கள நம்ப வச்சார். ஏதாவது ஒன்று செய்து அவங்கள நம்ப வச்சார். அதனால தான் 25 வருஷம் அந்த தெரியாத நாடு, அந்த ஃபாரின்ல உட்கார்ந்தாங்க. ஒவ்வொரு நாளும் இயேசு உங்களை நம்ப வைக்கிறாரா? யோசித்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்று பண்ணி உங்களை நம்ப வைக்கிறாரா? ஏதோ ஒரு வசனம் கொடுத்து உங்களை நம்ப வைக்கிறாரா? யார் மூலமாவது தேவன் உங்ககிட்ட பேசுறாரா? யோசித்து பாருங்க. அப்ப பெரிதான அற்புதங்களை நீங்க பார்ப்பீங்க. ஓகேங்களா? கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம். இப்படி எவ்ரிடே இயேசு உங்களை நம்ப வைக்கிறாரு அப்படின்னா நீங்க கண்டிப்பா பெரிய அற்புதங்களை பார்ப்பீங்க. அப்படிதான் ஆபிரகாமும் சாராளும் 25 வருஷம் குழந்தை கிடைக்கல, ஆனா தேவன் ஒவ்வொரு நாளும் நம்ப வைத்தார். அப்போ முடிவு எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சு, குழந்தை கிடைச்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு நாளும் உங்களை நம்ப வச்சுட்டே கூட்டிட்டு போறாருல வாழ்க்கைக்குள்ள. அப்போ பெரிய அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும். அவரை நம்பி வந்துட்டீங்க, அவர் ஏமாத்த மாட்டார். மனுஷங்க மாதிரி கிடையாது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் உங்கள் பிள்ளைங்களை ஏதோ ஒன்று பண்ணி அவங்கள நம்ப வச்சிடுறீங்க. ஏதோ ஒரு வசனம் கொடுத்து யார் மூலமாகவாது பேசி உங்கள் பிள்ளைங்களை நம்ப வைக்கிறீங்க. அதுதான்ப்பா அறிகுறி. பெரிய அற்புதங்கள் வரப்போகுது என்பதற்கு இதுதான் அறிகுறி. பா நன்றி. உங்கள் பிள்ளைங்க பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வாங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. சுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்கப்பா. தீ எரிக்கிற இடத்துலலாம் எங்களால் வாழ முடியாது. பரலோகத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம்பா. தயவுசெய்து ப்ளீஸ்பா எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க.
பா, கழுவப்படாத பாவங்கள் இருந்தா சாமி எங்களை உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. ரெண்டாவது தடவை நீங்கள் எப்போ வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். இப்போ சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுதுல உங்களுக்கு சரிசமமான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த வாய்ப்பை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா. பா, பசுத்தமாக வச்சுக்கோங்க. பசுத்தமாக வாழ்கிறது ஒரு மனிதனால் கூடாது. அதற்கு கூட உங்ககிட்ட தான் எங்களுக்கு உதவி வேணும். நாங்கள் பசுத்தமாக வாழ்கிறதுக்கு உதவி தேவைப்படுது பா. அந்தி கிறிஸ்து ஆட்சி, 7 வருட ஆட்சி, பிசாசு நடத்தும் ஆட்சியிலெல்லாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. மூன்றாவது தடவை இந்த பூமிக்கு ஓனராக, சொந்தக்காரராக இந்த பூமிக்கு வருவீங்க, இங்கேயே தங்குவீங்க, 1000 வருடம் நீங்கள் ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். ப்ளீஸ்ப்பா, எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க அந்த காலகட்டத்துக்கு. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.